நண்பர்களே, DNG கிரியேஷனுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருங்கிணைந்த பண்ணையத்தில், அதாவது ஆடுகள் மாடுகள் கோழிகள் இருக்கிற இடத்துல தீவன மேலாண்மை எப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா, நம்ம மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணுறோம்ல, குச்சி கிழங்கு. அந்த குச்சி கிழங்கு சாகுபடி பண்ணதுக்கப்புறம் அந்த இலைகளை நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு பக்கம் சேமித்து வச்சு அதை எப்படி கால்நடைகளுக்கு தீவனம், அது சத்தான தீவனமாக கொடுக்குறோங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.
குச்சி கிழங்கு அறுவடைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிழங்குகள் தனியாகவும் கோல் தனியாகவும் தலை தனியாகவும், அதாவது இந்த இலைகள் தனியாகவும் ஒவ்வொரு பக்கமாக போட்டிருப்பாங்க. நம்ம வந்து இந்த இலைகளை எப்படி நம்ம மாடுகளுக்கு ஆடுகளுக்கு கோழிகளுக்கு தீவனமாக நம்ம எப்படி கொடுக்குறோங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். உடைக்கப்பட்ட தலைகளை இந்த மாதிரி இளம் கோள்களோட நீங்கள் உங்களோட வண்டியில் டிராக்டர்லேயோ இதுலேயோ பாரம் ஏற்றிக்கலாம். அதாவது இளம் கோள்களோடு இருக்கும்போது தான் மாடுகளுக்கும் அதனோட சக்தியும் சேர்ந்து கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கோலோடு சேர்த்து இதை வந்து லோடு ஏற்றி வச்சுருக்கோம். குச்சிகளை கொட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, போர் பற்றை அப்படின்னு சொல்லுவாங்க, குச்சிகளாலையும் தடிகளாலையும் ஆனது. அந்த பற்றையை நம்ம சரியாக கூட்டி வச்சுக்கணும். ஏன்னா இந்த தலைகளை கொட்டுறதுக்காக. பற்றை கூட்டினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பாரம் ஏற்றி வச்சுருக்கிற இந்த தலைகளை அந்த பற்றை மேலே சரியாக விழுற மாதிரி நம்ம கொட்டி வைக்கணும். அப்படி கொட்டி வச்சிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடுக்கிற வேலை மிச்சமாகும். அதுக்கப்புறம் இந்த பற்றையில் விழுந்திருக்கிற இந்த குச்சி தலைகளை ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் நம்ம தீவனமாக தினம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வரலாம். நல்லா தலை விழுகக்கூடிய ரகம்னா அது இந்த ரகம் தான். இந்த ரகத்தோட பேர் 14 14 அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரகம் உங்களுக்கு தேவை, விதைக்கரணையாக தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா செடி வளர வளரவே நம்ம உடச்சிக்கிட்டு இருக்கலாம். 4 மாதத்துக்கு அப்புறம் 10 மாதத்துக்கு அப்புறம் உடைக்கலாம். கிழங்கு தலைகளை வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள் விரும்பி நல்லா சாப்பிடும். பாலும் வந்து பார்த்திங்கன்னா அளவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அளவுக்கு அதிகமான சத்துக்கள் இந்த குச்சி தலைகளில் அடங்கி இருக்குது. சீமை மாடுகளுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். பாலும் கொஞ்சம் அதிகமாகவே வரும். சீமை மாடுகள் வளர்ப்பு அந்தளவுக்கு லாபகரமானதாக கிடையாது, நமக்கும் அது உகந்தது கிடையாது. அது ஏன்றதை இன்னொரு வீடியோவில் கீழே பாருங்கள். அப்புறம் நம்மளுடைய நாட்டு ஆடுகளான வெள்ளாடுகளுக்கும் விரும்பி சாப்பிடும். ஆடுங்க வந்து பார்த்திங்கன்னா குச்சி தலைனா விரும்பி சாப்பிடும். அந்த குச்சி தலைகள் வந்து பார்த்திங்கன்னா கோலில் இருக்கிற அந்த பச்சை தாமிர இலைகள் வரைக்கும் நல்லா சுரண்டி சாப்பிடக்கூடியது. இந்த குச்சி தலைகளை வந்து பார்த்திங்கன்னா எல்லா கால்நடைகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். பொதுவாக ஆடுங்க வந்து தீவனத்தை வீண் பண்ணுங்கிற பேச்சு இருக்குது. ஆனால் இந்த குச்சி தலையை பொறுத்த வரைக்கும் அந்த கோலில் இருக்கிற தோலை முதற்கொண்டு எப்படி சுரண்டி சாப்பிட்டு வச்சுருக்குதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு இது நல்ல கால்நடைகளுக்கு பிடிச்ச தீவனம். குச்சி தலை வந்து பார்த்திங்கன்னா கோழிங்க முதற்கொண்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தீவனம் தான் இந்த தீவனம். சின்ன குஞ்சுகள்லேருந்து பெரிய கோழி வரைக்கும் இந்த தலைகளை நல்லா விரும்பி சாப்பிடும். காஞ்சு போயிருந்தாலும் கோழிங்க நல்லா விரும்பி பொறுக்கி சாப்பிடக்கூடிய தீவனம் தான் இது.
குச்சி கிழங்கு பிடுங்கினதுக்கப்புறம் உழவு ஓட்டி பொறுக்கணும்னா இந்த மாதிரி பொடி கிழங்கு வரும். இந்த பொடி கிழங்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா இதையும் மாடுகளுக்கு தீவனமாக நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி காணொலியில் காட்டியிருக்கிற மாதிரி சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி அதை வெயிலில் காய வச்சுட்டு மாடுங்க தண்ணி குடிக்கும்போது ஒரு 4 4 கிழங்கு 5 5 கிழங்கா நம்ம கொடுத்தோம்னா மாடுகளுக்கு பால் நல்லா சுரக்கும். விஷ பருத்தி கொட்டைக்கு இது நல்ல மாற்றாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா டன்னு 2000 3000 அந்த ரேஞ்சுக்கு போகுது. அப்படி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மில்லுக்கு அனுப்புறதுக்கு பதில் இதை நம்ம மாடுகளுக்கு வெட்டி வெயிலில் காய வச்சு போட்டுக்கிட்டோம்னா நல்ல தீவனமாக இருக்கும். நல்லா துண்டு துண்டாக வெட்டி களத்தில் இந்த மாதிரி வெயிலில் போட்டு நல்லா மொறு மொறுன்னு காய வைக்கிறோம். இப்போ கையில் காட்டியிருக்கிற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட அரவை இயந்திரம் இருந்ததுன்னா நீங்கள் அதை நல்லா பவுடராக, அதாவது மாவாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சோம்னா நமக்கு பணச்செலவு சீக்கிரமாக மாவு தீர ஆரம்பிச்சிடும். இப்படி வெயிலில் காய வச்சது இந்த அப்படியே முழு துண்டாக நம்ம தினம் ஒவ்வொரு கை ஒவ்வொரு கை அள்ளி மாடுகளுக்கு போட்டோம்னா நல்ல பால் இருக்கும். பருத்தி கொட்டைக்கு இது ஒரு தரமான மாற்றாக இருக்கும். இதை வந்து நம்ம மாடுகளுக்கு பயன்படுத்தலாம். இந்த தீவனம் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களோட எண் இருக்குது, அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் 14, அதாவது 14 குச்சி உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் கீழே இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு விருப்பம், ஒரு லைக் தெரிவிங்க, உங்கள் கருத்தை கமெண்ட்டாக தெரிவிங்க, இதை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட முகநூல் பக்கத்துக்கு ஒரு விருப்பம் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.